வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. அண்டா செந்தில் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் அண்டா செந்திலை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கிறேன். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, திமுகவின் கைத்தடி அப்படின்னு சொல்லலாம், திமுகவின் அடிவருடி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அப்படி மேலே கூட கொஞ்சம் போய் திமுகவின் கைக்கூலி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரநூறு இரநூறுவா ஓபிஸ் இருக்கிறாங்கல்ல, டெய்லி இந்த பதிவு போடுவாங்க பாரு, ஒரு துண்டு துண்டாக வெட்டி வெட்டி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இரநூறுவா ஓபிஸில் இவரு கொஞ்சம் ரேட்டு அதிகம் இவருக்கு. இவர் ஏன்னா இவர் கொஞ்சம் பெரிய கைத்தடி. இவர் இரநூறுவாய் ஊப்பிகளுக்கு மேலே இவருக்கு அதிகமாக போடுறதால இவர் கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். அந்த கோபத்தில் இவர் கொந்தளிக்கிறாரு பாருங்க இவர். ஆனால் இவரெல்லாம் திமுகவில் எங்கே இருக்கிறாரு, என்ன பொறுப்பில் இருக்கிறாரு ஒன்றும் தெரில, என்னவா இருக்கிறாரு. ஒருவேளை இவர் திமுகவில் எதனா கவுன்சிலராக இருக்கிறாரா, இல்லை திமுகவில் எங்கன்னா எதனா சேர்மனாக இருக்கிறாரா, இல்லை திமுகவில் ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரா, இல்லை திமுகவில் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரா, இல்லை எந்த அளவு இருக்கிறார், இல்லை அவங்க திமுக தலைமை இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது ஒரு பெரிய பொறுப்பில் எதுலையாவது இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா தேடி தேடி பார்க்குறோம். ஆனால் இவர் எந்த பொறுப்பும் இருக்கிற மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் இவர் கைத்தடின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. பல கைத்தடிகள் இருப்பாங்கல்ல, அதில் ஒரு கைத்தடி இந்த அண்டா செந்தில். ஆனால் ரொம்ப கோபத்தில் கொந்தளிக்கிறாரு சீமான் மேலே. இந்த பரதேசி அண்டா பரதேசி, ஏ கோவப்படுறதுலாம் எங்கடா போய் கோவப்படணும்? கோவப்படுற இடத்தெல்லாம் கோவப்படாம விட்டுறீங்க. எங்கே வந்து கோவப்படக்கூடாது, யார் இந்த ம மண்ணில் அநியாயங்களை அக்கிரமங்களை எதிர்த்து பே பேசுகிறாங்க அங்கே வந்து கோவப்படுவான். டேய், உன் கோவத்தை தூக்கியுமே குப்பையில தாண்டா போடணும். ஏ சீமான் சொல்லிட்டாரான், கருணாநிதி சிலை எங்கெங்க இருக்குதோ வந்தால் நாங்கள் எல்லாம் கருணாநிதி சிலையெல்லாம் தூக்கி உடச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதனால் இவருக்கு ரெண்டு மூணு நாளாக தூக்கம் இல்லையாம், புரள்றாராம், உருள்றாராம். கருணாநிதியை கலைஞர் சிலையை உடைப்பின் சீமான் சொல்லிட்டார். எப்படி சொல்லுவார், எப்படி சொல்ல முடியும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படிதான் ஒருத்தர் ஊந்து பிறந்தார், சுபவீரபாண்டியன் சொல்லிட்டு ஊந்து ஊந்து பிறந்தார். கருணாநிதியை ஒரு பாட்டு பாடிட்டாரு, எனக்கு நாலு நாளாக தூக்கமே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இவரு இப்போ கருணாநிதியின் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடைச்சிருவாரா? நீ உடைச்சிருவே, நீ நீ உன்னை உடைக்க விட்டுருவோமா? அப்ப நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம்? நீ உடைச்சா நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? ஆ ஏன்னா உங்க தளபதி தான் பீச்சில் போய் பேனா சிலை வைப்பேன்னு சொன்னாரே, எங்க பேனா சிலை வச்சுட்டாரா? பேனா சிலையை பேனா சிலை வச்சா உடைப்பேன் தான் சொன்னார். ஆனால் உங்களால் வைக்கவே முடியலையே. ஏன் வைக்கல? வச்சா உடைப்பாரு, அதனால தெரியும் உங்களுக்கு வச்சா பேனா உடையும் அப்படின்னு தெரியும், அதனால நீங்க வைக்கல. இப்போ கலைஞர் சிலை, அதாவது கலைஞர் சிலை எங்க வைக்கணும்லாம் கிடையாது. எங்கெங்க இந்த தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் என்னென்ன திறக்கிறாங்களோ, பேருந்து நிலையமா அதுக்கு கருணாநிதி பேரு, விமான நிலையமா அதுக்கு கருணாநிதி பேரு, மருத்துவமனையா அதுக்கு கருணாநிதி பேரு, நூலகமா அதுக்கு கருணாநிதி பேரு. எதுக்கு கருணாநிதி பேர் வைக்கல? டாய்லெட் போறான் பாரு, அங்கதான் வந்து கருணாநிதி பேர். இது கருணாநிதி கழிவறை அப்படின்னு வச்சா அது நல்லா இருக்கும். இது வரைக்கும் டாஸ்மாக் தெரு தெருவா நீங்க தான் தந்து வச்சுக்கிறீங்க, உங்க அப்பா தான் தந்து வச்சாரு, உங்க தலைவர் கருணாநிதி தான் தந்து வச்சாரு. அதுக்கு போய் வைங்க கருணாநிதி மதுபான கடை அப்படின்னு வைங்களேன்னா, ஏன்டா செந்தில் இதை போய் கேட்க மாட்டீங்க? ஏன் தளபதி ஆஹ் தலைவர் பேரை வைக்கலாம்ல, எவ்வளவு நம்ம கோடி கோடியா நம்ம அரசுக்கு வருமானம் வருது, கோடி கோடியா சம்பாதிக்கிறோம்ல, நம்ம அரசாங்கமே அதுல தானே நடக்குது, அதனால நம்ம தலைவர் பேரை அதுக்கு வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்ல. இதை சொல்றதுக்கு துப்பு இல்லாத இந்த செந்தில் கருணாநிதி சிலையை வைத்தால் உடைப்பேன்னு சொன்னாராம். ஆமா சொன்னாரு, உடைப்பாரு, அதுக்குன்னா நேரங்காலம் இருக்குது இல்ல, வெய்யு வெய்ங்க, எவ்வளவு செலவு வைக்கிறீங்களே வைங்க. அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன்ல, உன்னால சிலையை வேணா சிலையை வைக்க முடியல. இதோ ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி சிலையை வந்து தெரு தெரு அவங்க பையன் திறந்து வச்சிருந்தாரு. வந்தார்ல அடுத்த ஒரு முதலமைச்சர் வந்தார், எங்கெங்க இந்த சிலையெல்லாம் அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணி போட்டார்ல. என்ன பண்ணிட்டாங்க? நடக்கும், எதுவும் நடக்கும். நான் தான் காலம் முழுக்க அதிபர்னு சொல்லிட்டு ராஜபக்சே கொக்கரிப்பு எல்லாரையும் கொண்டுட்டோம், எல்லாரையும் கூச்சிட்டோம், இனிமேல் நம்ம இன மக்கள் எல்லாம் நமக்கு தான் காலம் முழுக்க அடிமையா இருப்பாங்க அப்படின்லாம் நினைச்சான்ல ராஜபக்சே. அந்த ராஜபக்சே நிலைமை என்ன இன்னைக்கு? அந்த ராஜபக்சே எங்க இருக்கிறான்னு தெரியல. அவன் சிலையிலன்னா போல ஆளே இல்லை. செத்தனவன் செத்து போன இனம் இருக்கிற தமிழர் அவங்களாம் போய் தேத்துல அடிக்கல, அவன் சொந்த இனத்துக்காரன் தானே போய் அடிச்சு செத்தனா. அந்த நிலைமை ஏன் வந்தது ராஜபக்சேவுக்கு? இழப்பு ஒண்ணும் இல்லை அந்த மண்ணில் அவனால. இனத்தை எல்லாம் கொண்டு குவிச்சான் ஒரு கொடுங்கோலன். ஆனா அவனுக்கே அந்த நிலைமை. எதிரிகளை வந்து அவங்க எதிரிகளா கருதப்படுகிற தமிழினத்தை கொண்டு குவிச்சவனுக்கு அவனுடைய இனத்தாலேயே அவனை வந்து வச்சு வெளியே தரத்தினான். அவனுடைய சிலைங்கெல்லாம் காணோம், எங்கெங்க இருந்தானோ எல்லாத்தையும் அடிச்சு வச்சு தூக்கி போட்டான். என்ன இதெல்லாம் நடந்ததுல செந்தில், உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு ஏதாவது ஆற்றல் இருக்குதா? உனக்கு புத்தியில ஏதாவது இருக்குதா? மூளைகளை மழுங்கி போச்சா? தூக்கம் வரலன்னா ஒரு தூக்க மாத்திரை வாங்கி போடுங்கடா. போய் டாக்டர் நல்ல மருத்துவரை பாருங்க. மருத்துவரை பார்த்து, மருத்துவரே எங்க கருணாநிதி சிலையை உடச்சு போன சீமா வந்து சொல்றாரு, அது எங்களால பொறுத்துக்க முடியல, தூக்கமே வரல, அதனால ஏதாவது தூக்க மாத்திரை இருந்தா கொஞ்சம் கொடுங்க, நாங்கள் போட்டுன்னு போய் தூங்கிடுறோம் அப்படின்னு தூக்க மாத்திரை போட்டுன்னு போய் தூங்கு. அதை விட்டுட்டு வந்து உடைச்சிருவியா, அடிச்சிருவியா, எடுத்துருவியா? உனக்கு வாய் ரொம்ப நீளமாகி போச்சு. வாய் நீளமாக தான் இருக்குது. இப்போ ஜனநாயக முறைப்படி வாய் நீளமாக இருக்குது. நாளைக்கு இதே ஒன்று மாறும்போது, மக்கள் ஆட்சியால் மாறும்போது வாய் மட்டும் நீளாது கண்ணா, எல்லாமே நீளம். அப்போ இப்போ நீ எதுக்காக நீ வந்து தூக்கம் வரலன்னு கத்துறியோ, எதுக்காக அழுவுறியோ, அது நிச்சயமா நடக்கும். நீங்க வச்சதெல்லாம் எவன் போனா கருணாநிதி விட்டு அவன் அப்பா மூட்டு சொத்தா? இல்ல உங்க தளபதி முதலமைச்சர் அவர் சொத்தை வித்து வந்து சிலையில வச்சிருக்கிறாரா?
இல்லை இப்போ இங்கே செய்கிற வேலைகள்லாம் வந்து திமுகவுடைய பரம்பரை சொத்துல தான் வந்து நீங்கள் பேருந்து நிலையம் கட்டினீங்களா? திமுக பரம்பரை சொத்துல தான் வந்து நூலகத்தை கட்டினீங்களா? எல்லாம் தமிழ்நாட்டு அரசு மக்களுடைய வரி பணம். அதுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கணும் தெரியுமா? தமிழக அரசு பேருந்து நிலையம்னு வைக்கணும். இல்லைன்னா எங்கள் பாட்டண்ண பல பேர் செத்து போயிருக்கான் சுதந்திர போராட்டத்தில், அவங்க பேரை வைக்கணும். அது என்ன கருணாநிதி பேரு? நூலகம்னா எங்க பாட்டெல்லாம் எவ்வளோ அறிவாளிகளா இருந்திருக்கிறாங்க, அவங்க பேரை வெய்யு. இல்லை தமிழக அரசு நூலகம்னு வெய்யு. மக்கள் வரி பணத்துல ஒன்று சரின்னா அது யா எதை இந்த பேர்ல வைக்கணும்? தமிழக அரசு பேர்ல தான் வைக்கணும். இதுதானே சரி. ஏன்னா அண்டை விட்டுனையே அண்ணன் பொண்டாட்டி கையேன்னோட அந்த மாதிரி மக்கள் வரி பணத்துல எடுத்து போட்டு கருணாநிதி பேரை வச்சுப்பீங்க, கருணாநிதி சிலையை வைப்பீங்க, எல்லாம் வச்சுப்பீங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருப்பான். இல்லை எத்தனை ஆட்சிக்கு எத்தனை ஆண்டுக்கு ஆட்சி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சி இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு மேலே நீடிச்சது வரலாறே இல்லை. அது எம்ஜிஆர் பத்து வருஷம் தொடர்ச்சி ஆண்டாரு, அந்த மாதிரி ஜெயலலிதா பத்து வருஷம் தொடர்ச்சி ஆண்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பத்து ஆண்டு வரலாறு இருந்தது. உங்களுக்கு என்னைக்குமே பத்து ஆண்டு வரலாறு இருந்தது இல்லையே. அடுத்து என்ன ஆக போகணும்னு தெரியல. மக்கள் வந்து இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கிறான். சொத்து வரியை தலை எக்கு பக்கம் பத்து மடங்கு ஏற்றி வச்சிருக்கிறீங்க, மின்சார வரியை பத்து மடங்கு எக்கத்துக்கு ஏற்றி வச்சிருக்கிறீங்க, இருக்கிற விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. அட அண்டா செந்தில் பரதேசி, ஏன்னா ஐம்பது ரூபா கட்டின வரி நீங்க ஐயாயிரம் ரூபா கட்ட ஆரம்பிச்சிட்டா ஏன் அதை போய் கேளு. ஐயோ மக்களுக்கான வரி இப்படி ஏத்திட்டீங்களே, ஐநூறுரூவா கட்டியிருந்தானே அதிமுக ஆட்சியில, இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் ஏத்திட்டீங்களே தளபதி அவர்களே, இது நியாயமான்? அங்க போய் உங்க கோபத்தை காட்டினேன்னா நீ மனுஷன், நீ நீ பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, நீ தகுதி உள்ளவன்னு சொல்லலாம். அதை விட்டுட்ட சீமான் வந்து கருணாநிதி சிலையை உடச்சிருவன்னு சொல்றாரு. பரதேசி பரதேசி அண்டா பரதேசி போ. கர்நா கேரளாவில இருந்து எடுத்து வந்து அங்கே இருக்கிற கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து அங்கே கன்னியாகுமரியிலையும் இதுலையும் கொட்டுறான். என்ன வாகனங்களில் வருது. அதை போய் கேளு, ஏன்டா தமிழ்நாடுன்னா குப்பை தொட்டியாடா இது? கருணாநிதி பெரியார் மண்ணு, கருணாநிதி மண்ணு, அண்ணா மண்ணு, வெங்காயம் மண்ணு, இப்போ இந்த மண்ணுன்னு சொல்றீங்கல்ல. ஏடா கேரளாக்காரன் கழிவெல்லாம் கொட்டுற மண்ணுடா இது? இதுதான் அண்ணா மண்ணா? கழிவறையெல்லாம் கழிவெல்லாம் கொட்டுறதுக்கு தான் மண்ணா? போய் கேரளா இருந்து கொட்டுறான் கேளுடா பரதேசி. போடா அண்டா அண்டா செந்தில். இதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கோ கோடி கோடியா மலையை வெட்டி கடத்துறான் கன்னியாகுமரி குமரியிலேருந்து கேரளாவுக்கு. உனக்கு உங்களுக்கு மானம் ரோசம் சூடு சொரணை ஏதாவது இருந்தா நீ எனக்கு தெரிஞ்சு நீ ஒருவேளை நீ கன்னியாகுமரி தென் நெல்லை மாவட்டத்துக்காரனா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உன் பேச்சை பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனா நீ வேற என்னவா இருக்கலாம்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த பக்கத்து அந்த பேச்சு வாசனை தெரியுது. அப்பனா உனக்கு சூடு சொரணை வரணும்ல. டேய் ஏன் மலையாண்டு வெட்டி கடத்துறீங்களாடா, நாளைக்கு எனக்கு மழை வேணாவான்னு கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இருக்குதா உனக்கு? அங்க போய் கோவப்பட வேணாவா? எங்க கோவப்படணும் அங்க கோவப்படு செந்தில. எப்ப பார்த்தாலும் பெணாத்துறீங்க. நீ தான் பெணாத்துறன்னு பார்த்தா இன்னைக்கு திமுக மொத்த பேரும் பெணாத்துறான். தூங்கி ஏந்து வெளியே வந்தான்னா கண்ணை தொடச்சி சீமான் சீமான் சீமான்ன்றான்.
இவன் தூக்கமே வர மாட்டேங்குது. சீமான் சீமானை பத்தி இவன் வந்து அதாவது எத்தனை மணி நேரம் தூங்குவானுங்க தெரியல. யாரை பார்த்தாலும் தூக்கம் வரலன்றான். அந்த சுப சுப வீரப்பா தூக்கம் வரலன்றான், இந்த அண்டா செந்தில தூக்கம் வரலன்றான், இந்த இரநூறுவா ஊபிஸ்லாம் வந்து எவனுமே தூக்கமே வரல இந்த சீமானை நினைச்சா அப்படின்னானுங்க. இப்பதான் தெரியுது அவங்களுக்கு எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அக்கிரமங்கள், எவ்வளவு சுரண்டல்கள், எவ்வளவு கொள்ளைகள், எவ்வளவு ஊழல்கள், எவ்வளவு மக்களை வாட்டி வதைக்கிறது. இதையெல்லாம் வந்து கேட்காத அண்டா செந்தில் கருணாநிதி சிலையை உடைப்பான். இந்த திட்டங்களை தீட்டினார், அந்த திட்டங்களை தீட்டினார், கல்வியை இது பண்ணார், மாடை வளர்த்தார், ஆடை வளர்த்தார், கோழி வளர்த்தார், எல்லாம் பண்ணாரு. யாரு விட்டு பணத்துல? அவங்க அப்பா விட்டு பணத்துல பண்ணாரு. உங்ககிட்ட எங்க கட்சியில போன ஒத்தவன் தான் கேட்டான், ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி உங்க கட்சியில ராஜீவ்காந்தி தான், காமராஜர் அவங்க அப்பா விட்டு பணத்துல செஞ்சாரான்னு. அப்ப நாங்க கேட்கறோம், இதெல்லாம் என்ன கருணாநிதி விட்டு அவங்க அப்பா அம்மா முத்துவேலர் அஞ்சுகம் சொத்தா, இல்ல கருணாநிதி வந்து சம்பாதிச்சு கொண்டு வந்து சேர்த்த சொத்துல தான் இவ்வளவு இதெல்லாம் நீங்க வந்து ஊருக்கு கட்டி கொடுக்குறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது கட்டுறீங்களே, அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் எதுவுமே செய்ய மாட்டீங்க? அப்ப அரசாங்கம் உங்க கையில இல்லை, அரசாங்க பணம் உங்ககிட்ட இல்லை, அதனால நீங்க அப்ப எதுவும் செய்ய மாட்டீங்க. போராடுவீங்க, எதிர்த்து போராடுவோம், எதிர்த்து போராடுவோம், போராடுவீங்க. ஆனா ஆளுங்கட்சியா வந்தா தூக்கி போட்டு மெரிப்பீங்க. பார், காஞ்சிபுரம் அந்த விமான நிலையத்துல போய் ஒரு வருஷத்துக்கு மேல போராடின்னு இருக்கிறாங்க. என்ன அந்த விவசாய நிலத்தை அழிச்சிக்கின்னு இருக்கிறானுங்க. என்ன அந்த விவசாய நிலத்தை அழிச்சிருக்கிற அந்த மக்களை போய் அவங்க நிலைமை என்னான்னு அண்டா செந்திலே போய் அங்கே போய் பாரு செந்திலே, அவங்க நிலைமை என்னான்னு. நூறு நாளா ஒரு வருஷமா ஏங்க போராடுறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்னு அங்கே போய் கேளு. சீமானுடைய கோபம் சரியா தப்பான்னு உனக்கு அப்ப தெரியும். என்ன அங்கே போய் போராடினா பாரு செல்போன் கம்பெனியில, அங்க போய் நில்லு, அங்க போய் கேளு அவனுடைய கோபத்தை, ஏன்டா போராடுறீங்கன்னு அவனை போய் கேளு. அவனும் சொல்லுவானுங்க, சீமான் ஏன் அங்க வந்தாரு, அவர் என்ன பேசினார், அவருடைய கோபம் ஏன் இந்த கோபம் சீமானுக்குன்னு அங்க போய் கேளு. சீமானை பத்தி அவங்க சொல்லுவாங்க. அங்கெல்லாம் போய் கேட்காத அண்டா செந்திலு கருணாநிதி சிலையை உடைச்சிருவேன்னு சொல்ல, உடைச்சிருவியா, கை வச்சிருவியா நீ? இப்படி சொன்னவெல்லாம் எல்லாம் எங்கெங்கேயோ போய் சேர்ந்துட்டான். இப்ப நீ வந்திருக்கிற, உன்ன மாதிரி பல பேர் வந்து பேசிட்டு போயிட்டான். இதெல்லாம் நீ கடைசியா வந்திருக்கிற, இது உனக்கு கடைசி காலகட்டம். உனக்கு ஏதோ அங்க முடிவுரை எழுத போறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அதனால அதுக்கு முன்னாடி நீ வந்து உன்னுடைய தொடர்கதையை நீ உருவாக்கிக்கோ. உனக்கு முடிவுரை எழுதி உக்காந்துன்னு இருக்காத. இங்க சீமான் பின்னாடி நல்லா அருமையான தம்பிங்க இருக்கிறாங்க, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. இங்க விஜய் வந்துட்டாரு, அதனால சீமான் வந்து விஜய் மேல கோவப்பட்டு வேற கோபத்தை வந்து எல்லாரும் நாம் தமிழர் கட்சி இருக்கணும் வந்து விஜய் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடுறாங்கன்ற கோபத்துல அவர் வந்து கருணாநிதி சிலையை உடச்சிடானு. எங்களுக்கு ஏன்னா விஜயே கட்சியே, எங்க கட்சி இருக்கிற இளைஞர்களும் அந்த கட்சி இருக்கிற இளைஞர்களும் ஒன்னா? அண்டா செந்திலே உனக்கு அறிவு இருக்குதா உனக்கு? நாம் தமிழர் கட்சி இளைஞர்களும் நான் தமிழக வெற்றி கழக இளைஞர்களும் ஒன்னா? இங்கெல்லாம் கொள்கை சிங்கம், இங்க இருக்கிறவங்களாம் புலி, அங்க இருக்கிறோம் அப்படியா? ஆயிரத்தி ஐநூறு சேரை உடச்சு போட்டு வந்தான் பாரு போய் விஜய் மாநாட்டுல.
எங்க மா மாநாட்டில் வந்து பாரு, அந்த மா இருந்த நாற்காலியெல்லாம் எப்படி எடுத்து அடுக்கி வச்சுட்டு வராங்க எங்க தம்பிங்க அப்படின்னு. இதுதான் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க. உன் பயம் வந்து எங்களுக்கு இல்லை, உங்க தளபதி சின்ன தளபதி இன்னைக்கு வந்திருக்கிறார் பார், உதயநிதி, அவருக்கு வந்திருக்குது இன்னைக்கு பயம். நம்முடைய இளைஞர்கள் நமக்கு வந்த இன்னைக்கு திமுகவில் வந்த கொஞ்சம் நஞ்ச இளைஞர்கள்லாம் இந்த விஜயை கொண்டு போயிடுவாங்கள்ட்ட, இனிமேல் நாம இந்த இங்க இருக்கிற அந்த வயசானவங்களை கிழவங்களை வச்சுதான் நம்ம காலத்தை ஓட்டணும் போல தெரியுதே அப்படின்னு பயம் திமுகவுக்கு பயனா. செந்திலே அண்டா செந்திலே போ, இதெல்லாம் எங்கன்னு போய் நல்லா விசாரி. விஜய் வந்ததால எங்கிருந்து போகுது, ஏன் அவர் திராவிடன்னு சொன்னாரு, திராவிட ஓட்டுகள்லாம் எங்க அங்க தாவ போகுது அப்படின்றதெல்லாம் இங்க நடக்க போகுது. அங்க உதயநிதி என்ன யோசிக்கிறாரு விஜய் வந்ததுக்கு அப்புறம், என்ன உங்க தளபதி என்ன யோசிக்கிறாரு, இளைஞர்கள் நிலைமை இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கிற இளைஞர்கள்லாம் அங்க திராவிடன்னு சொல்றேன் அப்படிங்கிற திராவிட கூட்டம் அங்க போய் சேருமா அப்படின்ற பார்வையில் இன்னைக்கு உங்க திமுக இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அதனால தேய்ந்து போய் உன்னை திமுக போய் நீ போய் அங்க போய் காப்பாத்து. சீமானை பத்தி நாங்க பார்த்துப்போம், அது தம்பிகள் இருக்கிறோம், அவர் எங்களை நல்லா வழி நடத்துவாரு, அதை நாங்க பார்த்தோம். எங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிட்டு நீ வந்துட்டு குழம்பி போன குட்டியில போய் செத்து மடியாத. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி தான், ஒன்று அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு, ரெண்டு வழியில நின்று போற வரை லாரி லாரியில் அடிபட்டு சாவாதன்ற மாதிரி நீயா எங்கேயாவது போய் ஒரு பக்கம் நில்லு, தேவையில்லாத ஒரு இடத்துல நின்று அடிபட்டு தேய் சாவ போற காலத்துல சங்கரா சங்கரன் கத்திரி சாவாத. ஆ வரட்டுமா?